Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம கன்னியாகுமரி ஸ்பெஷல் சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கன்னியாகுமரியில் வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் எல்லாரோட வீட்லேயும் சாம்பார் கண்டிப்பாக வைப்பாங்க. அந்த வீடியோ தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இந்த சாம்பாரை குக்கரில் தான் செய்ய போகிறோம். எல்லா மரக்கறியுமே நான் கட் பண்ணி தான் வச்சுருக்கேன். முதல்ல தான் பருப்பை ஊற வச்சு வச்சுருந்தேன், அதை நான் சேர்க்குறேன். பருப்பு சாம்பார் பருப்பு சேர்த்துக்கணும். இது கூட வெட்டி வச்சிருக்கக்கூடிய ரெண்டு பெரிய சைஸ் கத்திரிக்காய், ஒரு கப் அளவுக்கு புடவலங்காய், ஒரு கப் அளவுக்கு வெள்ளரிக்காய், ஐந்து கொத்தவரங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், ஐந்து வெண்டைக்காய், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் சேப்பங்கிழங்கு, அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஏழு பல் பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள். இவ்வளோ தாங்க நான் சேர்த்துக்கிட்டேன். இது கூட நான் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி வந்துட்டு எப்போவுமே இந்த வெஜிடபிளுக்கு பக்கத்தில் வரைக்கும் வரணும், அதுக்கப்புறம் சேர்க்கக்கூடாது. அப்புறமா குக்கரை மூடி வச்சு கரெக்டாக ஒரு ஆறு விசில் வர வரைக்கும் வேக வைக்கலாம். இந்த குக்கரில் ஆறு விசில் வரது வரைக்கும் நாம் லோ ஃப்ளேமில் வைக்கணும்னு இல்லை, நான் ஹை ஃப்ளேமில் வச்சு தான் ஆறு விசில் கரெக்டாக வச்சு எடுப்பேன். குக்கரில் உள்ள கேஸ் எல்லாமே ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கணும். இப்போ இந்த வெஜிடபிள் பார்த்தாலே தெரியுது எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இதை நாம் ஒரு ஸ்பூனால் நல்லா கலந்து விட்டுக்கணும். எல்லாமே நல்லா கலந்து விடக்கூடாது, கொஞ்சமாக இந்த வெஜிடபிளும் அப்படியே இருக்கணும். அந்த அளவுக்கு மட்டும்தான் கலந்து விட்டுக்கணும். வெஜிடபிள் எல்லாம் நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா இது கொஞ்சம் கூட திக்காகும். வெஜிடபிள் எல்லாமே நல்லா கலந்ததுக்கப்புறமா இது கூட நாம் இனி மசாலா சேர்த்துக்க போகிறோம். இது கூட முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் வெந்தயத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இது கூட அரை நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்துட்டு அதை நாம் தண்ணியில் நல்லா கரைச்சி அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த புளி கரைசலையும் சேர்த்ததுக்கப்புறமா நாம் இதை திரும்பவும் நல்லா கலந்து விட்டுக்கணும். நம்ம சேர்த்த மசாலா மட்டும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். சிலவங்களுக்கு இந்த சாம்பார் திக்காக இருக்கிறது பிடிக்கும், சிலவங்களுக்கு கொஞ்சம் கூட தண்ணி மாதிரி இருக்கிறது பிடிக்கும். அப்படி தண்ணியாக சாம்பார் வேணுள்ளவங்க கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா கலந்ததுக்கப்புறமா அடுப்பில் வச்சு நம்ம இதை கொதிக்க விட்டுக்கணும். அடுப்பில் வச்சு கொதிக்கிறதுக்கு முன்னாடியும் ரெண்டு இல்லைன்னா மூணு வாட்டி நம்ம கலந்து விட்டுக்கணும். அப்பப்போ கலந்து விட்டால் போதும், இல்லைன்னா அடியில் பிடிச்சிக்கும். சாம்பார் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுமே இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை சேர்த்துட்டு இதை நாம் எடுத்துடலாம். இது ஒரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாக இருந்துமே இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம்.
இந்த கடுகு எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலையுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு வத்தல் மிளகாய் சேர்த்துட்டு எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்மளோட சாம்பாரில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்மளோட கன்னியாகுமரி சாம்பார் ரெடி பண்ணிட்டோம். இட்லி கூட சாப்பிட்றதுக்கு இந்த கன்னியாகுமரி சாம்பார் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.